வணக்கம் நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தனலட்சுமி சீனிவாசன் ஹோட்டல், பெரம்பலூர், பின்கோட் 621212, தமிழ்நாடு, India. We are hiring immediate joiner. General manager, 8 to 12 year experience. Front desk manager, 5 to 7 year experience. Front office executive, 2 to 4 year experience. Receptionist, preferably female, 1 to 3 year experience. Executive chef, head cook, 7 to 10 year experience. Line cook and commis, 2 to 4 year experience. Send your CV to Jennifer HR@dsuniversity.ac.in. Contact numbers 637 990 1041 மற்றும் 70 944 43 232. Send your CV to jennifer.hr@dsuniversity.ac.in. Contact numbers 637 990 1041 மற்றும் 70 944 43 232. முகவரி: தனலட்சுமி சீனிவாசன் ஹோட்டல், பெரம்பலூர், பின்கோட் 621212, தமிழ்நாடு, இந்தியா. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளம் மற்றும் தொலைபேசி எண்ணில் அனைத்து தகவல்களையும், வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த செய்தி இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.